அடியன் பெயர் அன்பு சுந்தர சுவாமிகள், வாளையார், கோயம்புத்தூர். ஹெர்பேரியம் வச்சிருக்கோம். எங்க கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மதங்களும் அன்பை போதிக்கின்றன, எல்லா மதங்களும் அன்பை போதிக்கின்றன, அதில் வேறுபாடே கிடையாது. ஆனால் எங்க இந்து கொஞ்சம் இந்துனால அதை பற்றி பேசிக்கிறோம். நாங்கள் மற்ற மதங்களை பற்றி குறைவாக நினைப்பதே கிடையாது எங்களுடைய முதல் நோக்கத்தில் சொல்லிடுறோம். அப்படி இந்து தர்மம் சொல்லும் அன்பும் சிவனும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அதற்கு மேலாக அந்த அன்பே சிவமாவதை யாரும் அறிந்தபின் சிவமாய் அமர்ந்திட்டாரே நீயே இறைவனாவாய் என்று சொல்லுகிறது. இப்போ கேள்வி என்ன என்று கேட்டால், இஸ்லாமியம் அன்பை வளர்க்கிறது, அன்புதான் இஸ்லாமியம் என்று சொல்லுகிறது. இந்த மனித நேயத்திற்கு இஸ்லாமியம் என்ன செய்கிறது? சமீப காலத்திலே பலராலே பல மாறுதலாக பிரச்சாரம் செய்யப்படுவதும் கூட இஸ்லாமியன்தான் இப்போது இந்த மத நல்லிணக்கத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்று எண்ணுகிறார்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது எங்களுடைய கேள்வி. மனித நேயத்திற்கு அல்லது இந்த அன்பு என்று சொல்கிறோமே, உலக மனித நேயம், ஹியூமானிசம் என்று சொல்லக்கூடியதற்கு நீங்கள் அதற்கு சொல்யூஷன் என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
ஐயா அவர்கள் மிக அழகான ஒரு கேள்வியை, நாம் அனைவரும் சிந்திக்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். எல்லா சமயங்களும் அன்பைத்தான் போதிக்கின்றன. அன்பை போதிக்காத எந்த மதமும் கிடையாது. அப்படியானால் அன்பை போதிக்கின்ற இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற நீங்கள் இந்த மனித நேயத்திற்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி அதற்கான நடவடிக்கை தான் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோமே.
சரி,
இந்த நிகழ்ச்சி இருக்கிறதே, இதுவே ஒரு மனித நேயத்திற்கான ஒரு நடவடிக்கை.
ஆமாம்,
பாருங்கள், எல்லா சமயங்களையும் சேர்ந்தவர்கள்,
ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம், சரியானதுதான்.
மிக எல்லாரும் சேர்ந்தவர்கள் மிக மகிழ்ச்சியாக, உற்சாகமாக, சந்தோஷமாக இங்கே கூடி குலாவி கொண்டிருக்கிறோமே, இதுவே ஒரு மனித நேயத்திற்கான ஒரு முயற்சி தான். இதுபோன்று பல பணிகளை நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பின் சார்பிலே செய்து கொண்டுதான் வருகிறோம். முதலாவதாக மனித நேயத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய அம்சங்கள் என்ன என்பதை நாம் முதலாவதாக அடையாளம் காண வேண்டும்.
இன்னும் நமது நாட்டை பொறுத்தவரையிலே இந்த ஜாதி வெறியும் மத வெறியும் ரெண்டு தான். அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் மொழி வெறியும் சேர்த்துக்கலாம். இந்த மூன்று பிராந்திய வெறி, நாலாவது அதை வேணா சேர்த்துக்கலாம். இந்த நான்கு நமது நாட்டிலே இன்று நல்லிணக்கத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய அம்சங்கள். ஆக இந்த வெறித்தனத்தை அகற்றுவதற்காக நாங்கள் பல வகைகளிலே முயற்சி செய்து கொண்டு வருகிறோம். உதாரணமாக மதவெறி அகற்றுவதற்காக ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ஆ
F D C A, Forum for Democracy and Communal Amity, F D C A அதனுடைய பெயர்.
F D C
நல்லிணக்கம் மற்றும் ஜனநாயகத்திற்கான ஒரு அமைப்பு. இதில் எல்லா சமயங்களை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். நீ அதாவது பத்திரிகையாளர் குல்தீப் நய்யார் இருக்கிறார், நீதிபதி ராஜேந்திர சச்சார் இருக்கிறார். இப்படி போன்ற பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த அமைப்பிலே இருந்து இந்த ஒற்றுமைக்கான பல வழிமுறைகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். மத நல்லிணக்க கூட்டங்களை அவ்வப்போது நடத்தி கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு கோவையில் இருப்பவர்களுக்கு தெரியும், பெருநாள் விழாக்களின் போது, ஈது பண்டிகையின் போது எல்லா சமயத்தவர்களையும் அழைத்து மத நல்லிணக்கத்திற்கான ஒரு கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். பல முறை நானே வந்து பேசியிருக்கிறேன் அந்த கூட்டத்தில். எனக்கு தெரிந்து சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து பேசியிருக்கிறார். இப்படி பல கூட்டங்களை நாங்கள் இங்கே நடத்தியிருக்கிறோம்.
Pollachi Bharathidasan university.
தனிப்பட்ட முறையிலே சென்று சந்தித்து இந்த நல்லிணக்கத்திற்கு பாடுபடுவதற்காக தனிப்பட்ட சந்திப்புகள், அவர்களை போய் சந்தித்து இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சில வழிமுறைகளை நாங்கள் செய்கிறோம். அடுத்தபடியாக இன்னொரு இஸ்லாமிய கோட்பாட்டின் மூலமாகவும் நல்லிணக்கத்தை உண்டாக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். குர்ஆனிலே ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. எவை நன்மையானதாகவும் இறை அச்சத்திற்கும் உரியதாகவும் இருக்கிறதோ அவற்றில் எல்லோரும் ஒத்துழையுங்கள். நன்மையான விஷயங்களை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிடுங்க. எது தீமையானதாகவும் பாபகரமானதாகவும் இருக்கிறதோ அதில் எவருடனும் ஒத்துழைக்காதீர்கள். ஆக நன்மைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருங்க. தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆக இந்த நாட்டை எதிர்நோக்கிக்கூடிய பிரச்சனைகளை முஸ்லிம்கள் மட்டுமே தீர்த்துவிட முடியாது, இந்துக்கள் மட்டுமே தீர்த்துவிட முடியாது, கிறிஸ்தவர்கள் மட்டுமே தீர்த்துவிட முடியாது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்தான் தீர்க்கணும். கோயம்புத்தூருடைய பிரச்சனையை எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா தான் தீர்க்க முடியும். எல்லாரும் ஒன்றிணையணும். இப்ப சுதந்திர போராட்ட காலத்துல எல்லாரும் ஒன்றிணைந்தோம்.
சரிதான் சரி. இல்லை இல்லை, அந்த கேள்விதான் சரியானது. அந்த எல்லோரும் ஒன்று சேர்ந்தால்
ஆமா ஆமா எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சுதந்திர போராட்ட காலத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம் இல்லை, கிலாபத் இயக்கம் காலத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம் இல்லை, அந்த மாதிரி செய்யணும்.
கரெக்ட் கரெக்ட், அருமையான
இப்ப அதற்காகவே நாங்க ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம், தார்மிக் ஜன் மோர்ச்சா.
தார்மீகத்தை நிலைநாட்டுவதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு அமைப்பு. இதுல யாரெல்லாம் இருக்காருன்னு சொன்னா, பிரயாகையை சேர்ந்த ஜெகத்குரு சங்கராச்சாரியார் சுவாமி மாதவ ஆனந்தி சரஸ்வதி ஜி மகாராஜ் அதுல இருக்கிறார். ஆரிய சமாஜ தலைவர் சுவாமி அக்னிவேஷ் அதுல இருக்கிறார். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய அகில இந்திய தலைவர் மௌலானா முகமது சிராஜுல் ஹசன் சாஹிப் அதில் இருக்கிறார். சீக்கிய மதகுரு அனந்தபூர் ஜதேதார் சஞ்ச் மஞ்சித் சிங் அதில் இருக்கிறார். கிறிஸ்தவ அமைப்பைச் சேர்ந்த பிஷப் வல்சன் தம்பு அதில் இருக்கிறார். இப்படி பல்வேறு சமயங்களைச் சேர்ந்தவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த நாட்டிலே தர்மத்தை மேலோங்க செய்வதற்காக நம்மாலான என்ன முயற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். இதற்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு பெரியவர் இருந்தார், குன்றக்குடி அடிகளார்.
ஆமாம்,
திருவருட் பேரவை என்ற ஒரு அமைப்பை நிறுவி நல்லிணக்கத்திற்காக அயராது பாடுபட்டார். பாபரி மசூதி உடைக்கப்பட்ட போது மிக தெளிவாக துணிந்து கண்டித்த மத தலைவர் அவர். யாருக்கும் இல்லாத துணிவு அவருக்கு இருந்தது. மதுரையிலே ஊர்வலம் நடத்துகிறார், பாபரி மசூதி உடைத்ததை கண்டித்து. போது சொன்னார், அவரே என்னிடத்திலே சொன்ன தகவலைத்தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து முஸ்லிம்கள் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம், இதிலே இந்துக்களாகி நாங்கள் தான் கண்டிப்போம், இந்த தவறை செய்தவர்கள் எங்களுடைய சமயத்தவர்கள், ஆகவே முஸ்லிம்கள் யாரும் இந்த ஊர்வலத்திலே கலந்து கொள்ள வேண்டாம், இந்துக்களாகிய நாங்களே கலந்து கொண்டு இந்த ஊர்வலத்தை, இந்த அநியாயத்தை நாங்கள் கண்டிப்போம் என்று சொன்ன பெருந்தலைவர்கள் இருந்தார்கள்.
ஆ அதான் நியாயம்.
அவர்களால் நாங்கள் ஒத்துழைத்திருக்கிறோம். அவருடைய பல கூட்டங்களில் நான் அவரோடு இணைந்து பேசியிருக்கிறேன். இந்த அமைப்பை சார்ந்தவர் பேசியிருக்கிறார்கள். ஆக இந்த பணிக்காக யார் யாரெல்லாம் முன் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். கோவை நகரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தெரியும், இங்கே மதவெறி தாண்டவமாடிய போது இந்த நல்லிணக்கத்திற்காக பாடுபட்ட ஒரு அமைப்பு ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து, அதை சார்ந்த எஸ்ஐஓ, இந்த மாணவர் அமைப்புகள் என்பதை இந்த வட்டாரத்திலே உள்ளவர்கள் நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். இந்த பணியை இன்றல்ல என்றும் நாங்கள் செய்து கொண்டே இருப்போம்.